Hi friends, welcome to Sandhya Kutty channel. இன்னைக்கு நம்ம Sandhya Kutty Channel மூலியமா வித்தியாசமான முறையில காலிஃபிளவரை வச்சு ஒரு பன்னீர் கிரேவி தான் நம்ம செய்ய போறோங்க. எப்படி வந்து நம்ம பால் இல்லாம காலிஃபிளவர் வச்சு எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு புது ஐடியா வந்து தோணும், இப்படியும் செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. ரொம்பவே ஈஸியான முறையில வெஜ்ஜை வச்சு நம்ம நம்ம இதை செய்ய போறோம். இதை வந்து எப்படி கிளீன் பண்றதுன்ட்டு நம்ம பார்க்கலாங்க. நான் ஃபர்ஸ்ட் வந்து இந்த பூக்களெல்லாம் சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டு போறேன். எடுத்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் இந்த பூவில் வந்து நான் பாதி அளவுக்கு தான் எடுத்துக்க போறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு பன்னீர் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க எடுத்துக்குங்க. எடுத்துட்டு பிறகு பார்க்கலாம். பாருங்க, காலிஃபிளவர்ல இருக்கிற இந்த புழு பூச்செல்லாம் வந்து நம்ம போக்க வைக்கிறதுக்காக தண்ணி வந்து கொதிக்க விட்டுருக்கோம். அதுல வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் எடுத்து வச்சிருக்கேன் காலிஃபிளவர்ல பாதி காலிஃபிளவர் தான் எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து இதோட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஜஸ்ட் வந்து ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு மட்டும் இதை நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாங்க. இப்ப நான் எடுத்து வச்சிருக்க காலிஃபிளவர்ல கொஞ்சம் கூட வந்து புழு பூச்சி எதுவும் இல்லாம தான் இருந்தது. இருந்தாலையும் அதுல இருக்கிற அந்த தூசும் சப்போஸ் ஏதான புழு பூச்சி இருந்தா அதை வந்து நம்ம எடுத்துடலாம். பாருங்க, ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை நம்ம வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணிகள் இல்லாம வடிகட்டி ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்குங்க. இது நல்லா ஆறி வரட்டும். பாருங்க, நம்ம பிளேட்ல மாத்தணும்னா நல்லா சட்டுன்னு வந்து ஆறி வந்துடுச்சு. இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். பாருங்க, மிக்சி ஜார்ல நான் சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு பச்சை மிளகாவை உடைச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கால் கப் அளவுக்கு ஒரு நூறு எம்எல் இருக்குங்க தயிர், இதை சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட வந்து தயிர் இல்லைன்னா நீங்க கெட்டியான பால் கூட சேர்த்துக்கலாம். ஆனா தயிர் சேர்க்கும் போது அப்படியே நம்ம பன்னீர் செய்த பன்னீர் மாதிரியே வந்து நம்மளுக்கு அந்த கன்சிஸ்டன்சி வரும். இப்ப இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி இல்லாம நம்ம ஃபர்ஸ்ட் அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நைஸா வந்து நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்ப இது கூடவே கார்ன்ஃபிளவர் மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. நீங்க கார்ன்ஃபிளவர் மாவு வந்து சேர்த்துக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னா மைதா மாவும் கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து நான் ஃபர்ஸ்ட் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் கார்ன்ஃபிளவர் மாவு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து அடிச்சு எடுத்துட்டு வந்துடலாம். சப்போஸ் வந்து அந்த கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டா வரலன்னா இன்னொரு ஸ்பூன் கூட நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போ இதை நான் அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். பாருங்க, இந்த கன்சிஸ்டன்சி பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு இருக்கும்போது தான் நம்மளுக்கு பன்னீர் வந்து நல்லா சாஃப்டாவும் பர்ஃபெக்டான பக்குவத்திலையும் வருங்க. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். இப்போ ஒரு பிளேட் ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு கொஞ்சமா வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கீழே வந்து ஒட்டி வராம இருக்கிறதுக்காக ஆயில் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கணுங்க. அப்ளை பண்ணிட்டு இந்த ஓரங்கள் பார்த்து நல்லா வந்து இந்த எண்ணெய் படுற மாதிரி செய்து வச்சுக்கோங்க. இப்ப நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க அரைச்சி எடுத்துட்டு வந்த காலிஃபிளவர் மிக்ஸை வந்து சேர்த்துக்கலாம். இப்ப ஒரு ஸ்பூன் வச்சு நீங்க சமன்படுத்திக்கிங்க. ஓரளவுக்கு பன்னீர் மாதிரி அந்த திக்னஸோட இருந்தாதான் வந்து நமக்கு கரெக்டா இருக்கும், பர்ஃபெக்டா. அதனால நான் பாதி அளவுக்கு வரைக்கும் சமன்படுத்திக்கிறேன். பாருங்க, இந்த அளவுக்கு நீங்க சமன்படுத்திக்கின பிறகு இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கணுங்க. இந்த அளவுக்கு இருக்கட்டும். இப்ப நம்ம பன்னீர் வேக வைக்கிறதுக்காக ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டோம். அது வெந்து வர்றதுக்காக நம்ம தண்ணி வந்து சேர்த்துருக்கோங்க. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் அளவுக்கு வந்து நான் தண்ணி சேர்த்திருக்கேன். இப்ப அதுக்குள்ள ஒரு கப்பு ஒண்ணு நம்ம போட்டு விட்டுக்கலாம். பாருங்க, இது போல ஒரு கப்பு ஒண்ணு நான் போட்டு விட்டுக்கிட்டேன். இதுக்கு மேல வந்து நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்த காலிஃபிளவர் மிக்ஸை வந்து இதோட நம்ம சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே தேவையான மசாலாவும் வந்து நம்ம வெந்து வர்றதுக்காக இது கூடவே நம்ம வெங்காயம் வந்து இது போல நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை நம்ம பாதி பாதியாவும் எடுத்துட்டு இதோட நம்ம சேர்த்துடலாம். ஈஸியா நமக்கு வேலை முடியுங்க. நம்ம வதக்கி எடுக்காம இது போல வேக வச்சு எடுக்கும் போதும் நல்ல ஒரு ஹைஜீனிக்கான பன்னீர் கிரேவி நமக்கு கிடைக்கும். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா அஞ்சு பல்லு பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் இந்த சைஸுக்கு ரெண்டு தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கேங்க, அதையுமே வந்து சேர்த்துக்கலாம்.
இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய், மூணு வரமிளகாய். குட்டி குட்டிஸா இருக்கிறதுனால மூணு வரமிளகாய் சேர்த்திருக்கேன். நீங்க பெரிய சைஸா இருந்ததுன்னா ரெண்டு மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து இது போல கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்ப இதுக்கு மேல ஒரு மூடி போட்டு ஒரு பிப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இடையிடையே வந்து நீங்க பாருங்க, பார்த்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி பார்க்கும் போது ஒட்டி வராம வந்ததுன்னா கரெக்டான பக்குவத்துக்கு வந்திருக்குன்றது அர்த்தம். இப்ப நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வந்து வெந்து வரட்டுங்க. பாருங்க, ஒரு எனக்கு வந்து ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு நல்லா வெந்து வர்றதுக்காக. இப்ப நீங்க ஒரு கம்பியோ இல்ல வந்து ஏதோ ஒரு குச்சி வச்சு நீங்க எப்படி தொட்டு பாத்தீங்கன்னா ஒட்டி வராம வரணும். அதுதான் கரெக்டான பக்குவம். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப நம்ம இதை எடுத்துட்டு இதுக்குள்ள இருக்கிற மசாலா எல்லாம் நம்ம பிரிச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறி வரட்டுங்க. அதுக்குள்ளார நம்ம இந்த வெங்காயம், தக்காளி பழம் இது எல்லாம் சேர்த்து தக்காளி பழம் இந்த தோலெல்லாம் நீக்கிட்டு பாருங்க, இது போல வந்து தோலை வந்து நீக்கிட்டு நம்ம நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இப்ப நம்ம வெங்காயம் தக்காளி பழம் எல்லாம் இருந்தது இல்லைங்களா, அதை வந்து நைஸான பதத்துக்கு நான் அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்ப நம்ம காலிஃபிளவர்ல வந்து காலிஃபிளவர் வந்து நம்ம வேக வச்சு வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து நான் ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வந்துட்டுங்க. இது போல எதுக்காகன்ட்டு பாத்தீங்கன்னா நான் கொஞ்சமா எண்ணெய் விட்டுட்டு ஒவ்வொரு பீஸுகளும் அதுல போட்டு நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போறேன். நீங்க அப்படியும் டைரக்டாவும் சேர்த்து கிரேவி பண்ணிக்கலாம். இது போல நீங்க சேர்த்து செய்யும் போது கொஞ்சம் கூட பிரிஞ்சு வராம நம்மளுக்கு அப்படியே வந்து கிடைக்கும். அதனால தான் நான் இது போல செய்துக்கிறேன். பாருங்க, நல்லா வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. இப்ப எடுத்துடலாம். ஜஸ்ட் வந்து ஒரு டூ மினிட்ஸ்க்கு இது போல நீங்க ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம சாப்பிடும் போது அப்படியே முழு பீஸா நமக்கு கிடைக்கும். பாருங்க, நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தான் வந்து ஆயில் இருக்கு. ஒரு பிரியாணி எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு பட்டியை வந்து ரெண்டா உடைச்சு வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு கிராம்பு, கொஞ்சமா கல்பாசி, இதெல்லாம் சேர்த்து நம்ம ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்குங்க. இப்ப நம்ம அரைச்சி அரைச்சி எடுத்துட்டு வந்த பேஸ்ட்டை வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க, இல்லைன்னா வந்து செதறும்.
இப்போ இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம். தனியாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்சு அளவுக்கு மஞ்சத்தூள். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாவும் வரமிளகாவும் நம்ம சேர்த்துருக்கோங்க. அதனால நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள். இப்போ இது எல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த பச்சை வாடை போற வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம வெங்காயம் தக்காளி பழம்லாம் நம்ம வேக வச்சு தான் சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம சேர்த்திருக்க ஸ்பைசஸ் வந்து நல்லா இந்த பச்சை வாடெல்லாம் போறதுக்காக தான் இது போல நம்ம வதக்கி விட்டுக்கிறோங்க. ஒரு ஜஸ்ட் வந்து ஒரு டூ மினிட்ஸ்க்கு வதக்கி விட்டுக்கினாலே போதும். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கிட்டோம். இப்ப மிக்சி சார அலசிட்டு இப்ப நம்ம தண்ணி வந்து வேக வச்சு வச்சிருந்தீங்க இல்லைங்களா, அந்த வெங்காயம் தக்காளி பழம் எல்லாம் சேர்த்து நம்ம காலிஃபிளவர் வேக வைக்கும் போது அதனுடைய தண்ணீர் தான் இது. கொஞ்சமா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து குழம்போட திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க தண்ணியை வந்து சேர்த்துக்குங்க. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம காலிஃபிளவர் வேக வைக்கும் போது வேக வைக்கும் போதுன்னா ஐ மீன் வந்து அந்த இந்த புழு பூச்செல்லாம் போக வைக்கும் போது நம்ம கொஞ்சமா உப்பு சேர்த்துருக்கோம். அது வந்து அவ்வளோ வந்து உப்பு வந்து சேர்ந்துருக்காது. அதனால இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்க, இப்ப மூடி வந்து ஓபன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு வந்து ஓரளவுக்கு நல்லா திக்கா வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல உப்பு காரம் எல்லாம் கரெக்டா இருக்கான்ட்டு செக் பண்ணி பாத்துக்குங்க. பாருங்க, இந்த திக்னஸ்க்கு இருக்கணும். அப்பதான் நம்ம பன்னீர் சேர்க்கும் போது அதுல அப்சர்வ் ஆயிட்டு வரும். இப்ப ஒவ்வொரு பன்னீரை எடுத்து நம்ம சேர்த்துக்கலாங்க. மீடியமான ஃபிளேம்ல வச்சுக்குங்க. தனித்தனியா போட்டு விடுங்க.
நீங்க ஸ்கொயர் ஷேப்லயும் அப்படியே சேர்த்து வச்சுக்கலாம். நான் வந்து ரவுண்ட் ஷேப்ல சேர்த்து வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரவுண்டா வந்து சேர்த்து வச்சுக்கிட்டுங்க. எல்லா பீசஸையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு மேல வந்து கொஞ்சமா கஸ்தூரி மேத்தி வந்து நல்லா க்ரஷ் பண்ணிட்டு சேர்த்து விட்டுக்கலாம். வாசமா நல்லா இருக்கும். ஜென்டிலா வந்து இது மேல இப்படி லைட்டா கலரி கொடுத்துக்குங்க. இந்த மசாலாலாம் இந்த பன்னீர்ல நல்லா ஒட்டி வரணும். சேர்த்துட்டேன். இப்ப இதுக்கு மேல கொஞ்சமா நம்ம கொத்தமல்லியிலேயே போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாங்க. மீடியமான ஃப்ளேம்லயும் சிம்லையும் மாத்தி மாத்தி வச்சு நம்ம இதை குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப மூடி போட்டு விட்டுடலாம். ஜஸ்ட் வந்து ஒரு மூணு நிமிஷம் இருக்கட்டுங்க. அந்த பன்னீரெல்லாம் அந்த மசாலா நல்லா அப்சர்வ் பண்ணட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராகவே குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு ஜென்டிலா நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அருமையான காலிஃப்ளவர் வச்சு பாருங்க நம்ம பன்னீர் கிரேவி ரெடி செய்துட்டோம். ஒரே ஒரு பீஸ் கூட தனியா பிரிஞ்சு வரல பாருங்க. இத பாத்தீங்கன்னா சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, நான்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனா இருக்கும். எல்லாருக்குமே ரொம்பவே விரும்பி சாப்பிடக்கூடிய காலிஃப்ளவர் வச்சு ஒரு பன்னீர் கிரேவி வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. காலிஃப்ளவர் பன்னீர் கிரேவி ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends. Bye.